வாங்க வாங்க அந்தமான் கிருஷ்ணமூர்த்தி சார் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த தளத்துல பயணிக்கிறது ஒரு 360 டிகிரி அப்ரைசல் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி 360 டிகிரி பயணம் மாதிரியா இருக்கு. ஏன்னா நமக்கு பிடிச்சமான விஷயங்கள் சிலது மட்டும்தான் இருக்கும், அதுலயே நம்ம ஓடிட்டு இருக்கோம். ஆனா திடீர்னு பார்த்தா இந்த தளத்துல சைக்காலஜியை பத்தி வந்துட்டு இருக்கோம், திடீர்னு முத்தொள்ளாயிரத்தை பத்தி போயிட்டு இருக்கிறாங்க, அப்புறம் ஒரு கதையை சொல்றவங்க வர்றாங்க, எங்கேயாவது நைஜீரியா பயணத்துல வராங்க. ஒரு ஒரு எல்லாமே மனதை பக்குவப்படுத்துகின்ற ஒரு செய்திகள். இது ஒரு வித்தியாசம் வித்தியாசமான இருக்கிறது. அதுதான் சொல்றேன், நம்மளை பக்குவப்படுத்துகின்ற ஒரு டூர் அந்த ஜேர்னி. எப்படியும் நேர்ல கலந்துக்க முடியலன்னாலும் கூட ஃபேஸ்புக் லைவ் வந்துட்டு இருக்கு, அதுலயாவது எப்படியாவது போட்டுறோம், எப்படியாவது வந்து சேர்ந்துருது. ஒரு 700வது ஆண்டு இது நிகழ்ச்சிக்கு பாராட்டணும். யாரை பாராட்டணும் அப்படின்னா, ஒரு எனக்கு தெரிஞ்ச சைக்காலஜிஸ்ட் ஒரு ஔவையார் தான் கிடைச்சாங்க. அவங்க சொல்றாங்க, யாரை எங்க பாராட்டணும் அப்படின்னு. நண்பனை காணாத இடத்துல தான் பாராட்டணுமா. அப்ப நண்பரா நினைச்சாலும் இங்க பாராட்ட முடியாது. வேற ஒரு ஆசான் மாதிரி நினைச்சோம்னா எல்லா இடத்துலயும் இங்கேயும் பாராட்டலாம், எங்கேயும் பாராட்டலாம். மனைவியை பாராட்டணும்னா பஞ்சனையில மட்டும்தான் பாராட்டணும். பெற்ற மைந்தர்களை வந்து நெஞ்சில தான் வச்சு பாராட்டணும், இங்க வெளியில எங்கேயும் சொல்லிடக்கூடாது. இட்ட பணியை செவ்வனே வேலை முடிச்ச உடனே பாராட்டிடணுமா, அவங்களுக்கு தான் அந்த பாராட்டல்கள் இருக்கு. அப்ப ஒரு ஆசானா நினைச்சு ஒரு ஆசானுக்காக நமக்கு சொல்லி கொடுக்கிறவங்களுக்காக அந்த ஆசான் என்ற ஒரு வகையில இந்த தளத்தில் பயணிக்கின்ற அனைவருக்கும் சொல்லிக் கொடுக்கின்ற வகையில ஆசானா இருக்கின்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்வதில் மகிழ்ச்சி.
நன்றி நன்றி. நீங்களும் ஒரு நாள் பாடம் எடுத்திருக்கீங்க, அதுக்காக உங்களுக்கு நன்றி. மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றி.